எனக்கு தெரிஞ்சு ரம்யா ஜோக்கும் சுபிக்ஷாக்கும் கூடிய சீக்கிரம் ஒரு குறும்படம் போட போறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி ஒரு விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. டார்கெட் பண்ணி நம்ம அட்டாக் பண்ணலாம் இவங்கள அப்படின்ற மாதிரி டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு எபிசோட்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பார்த்திருப்பீங்க. இந்த ப்ரோமோல vj parvathy வந்து நான் எனக்கு இந்த வேலை வேணாம், ரிசைன் பண்ணிட்டு போறேன் அப்படின்ற மாதிரி வெளியே வந்திருப்பாங்க. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வியானா வந்து அவங்கள வேலை வாங்கியிருப்பாங்க. வேலை வாங்குற விதம் கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி இருக்கு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அடிமை மாதிரி ட்ரீட் பண்றாங்க அப்படின்ற மாதிரி பார்வதி என்ன பண்றாங்க, என்னால் வேலையை செய்ய முடியாது, நான் ரிசைன் பண்ணிட்டு போறேன்னு சொல்லிட்டு வெளியே வந்துடுறாங்க. ஸோ இங்கிருந்து தான் கண்டென்ட் ஆரம்பிக்குது. ஆக்சுவலாக vj parvathy இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா அவங்களோட கேம் பிளே ஆரம்பிக்கல, இப்போ வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி வியானா நேற்று வந்து எனக்கு பவர் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இங்கிருந்து அங்கே போனாங்க. அந்த பவர் ஏன் கேட்டாங்க அப்படின்றது இப்போதான் புரியுது. ஆக்சுவலாக வியானாக்கு ஒன்று சொல்லணும், என்ன தெரியுமா, இங்கே வந்து இந்த டாஸ்க்லாம் எது கொடுக்குறாங்கன்னா, உங்ககிட்ட பவர் வரும்போது நீங்கள் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படின்றதுக்கோசம் தான் பவர் கொடுக்குறாங்க. நீங்கள் வேலை வாங்கணும், அதே சமயத்தில் எப்படி வேலை வாங்குறீங்க அப்படின்றத புரிஞ்சு வேலை வாங்கணும். அதே மாதிரி நம்மளும் எப்படி வேலை செய்யணும் அப்படின்றதையும் புரிஞ்சு வேலை செய்யணும். இதுக்கு தான் பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்க்கு. இதை வந்து என்ன பண்ணுவாங்க, சொசைட்டி கூட வந்து பொருத்தி பார்ப்பாங்க. ஒரு வேலைக்காரங்களை நீங்கள் எப்படி வேலை வாங்குறீங்க வெளியில, இதுதான் பார்த்தீங்கன்னா வெளியே ரிப்ளிகா மாதிரி. அதுதான் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் டாஸ்க் ஒன்று ஒன்று அப்படி தான் கொடுப்பாங்க. லேபரு, அதே மாதிரி மேனேஜர், இந்த டாஸ்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா சொசைட்டி கூட பொருத்தி பார்த்து தான் டாஸ்க் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து சர்வெண்ட்டாக இருக்காங்களா, நம்மளுக்கு வந்து அதை வேலை செய்கிறாங்களா அப்படின்னும் போது அவங்கள எப்படி வேலை வாங்குறோம் அப்படின்றத பொறுத்து தான் இருக்குது. அதாவது உங்களோட மேனேஜ்மெண்ட் ஸ்கில்லு. ஸோ வியானா வந்து இங்கே வந்து பவர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அவங்க பவரை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் கொஞ்சம் பிசிறு தடிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வியானா வச்சு செதுக்கிடுவாங்க. ஆல்ரெடி ஏமா உனக்கு வேறு அதிகமாக பேச தெரில, ஓகேவா, நீ வந்து அவ்வளோ கிளியராலாம் பேச மாட்ற, விஜய் சேதுபதி கூட அந்த ஸ்டேஜில் நிற்கும் போதே நீ பண்ண காமெடியெல்லாம் பார்த்தோம், கொஞ்சம் பார்த்து பக்குவமாக பண்ணுமா. ஆனால் உனக்கு சப்போர்ட் பண்ணுறது வெளியே ஆட்கள் நிறையா இருக்காங்க, அது மட்டும் கிளியராக தெரிஞ்சு போச்சு. என்ன சப்போர்ட்டு, ஓட்டு குமியுது. அதே மாதிரி இவங்கள கூட விடுங்களேன், இந்த ஆதிரைன்னு ஒரு கேரக்டர் இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஆதிரை கேரக்டருக்கு கூட்டுதுங்க ஓட்டு. ஃபர்ஸ்ட்ல அவங்க தான் லீடிங்ல இருக்காங்க. எனக்கு புரியவே இல்லை. இந்த 2 நாள்ல ஆதிரை எத்தனை இடத்துல அவங்க வந்து அவங்க பேசுறது நம்ம கேட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இடம் எங்கன்னா அந்த கன்ஃபெஷன் ரூம்ல வந்து நாமினேஷன் ப்ராசஸ் அப்போ போயிட்டு திவாகரையும் கலையரசனும் போட்டு கொட்டு கொட்டுன்னு கொட்டியிருப்பாங்க. பிக் பாஸ்க்கு ஒரு செருப்படி கொடுத்த மாதிரி ஒரு விஷயம் பேசியிருப்பாங்க. ஏன்னா இந்த மாதிரி பிளாட்ஃபார்முக்கு இவங்க தகுதி இல்லாத ஆட்கள், அவங்கள இங்கே வந்ததே சரியில்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அது சம பாயிண்ட் தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் அதை தவிர ஆதிரை வந்து இந்த 2 நாள் எங்கே இருக்காங்கன்னு யாருக்குமே தெரியல. ஸோ அப்படிப்பட்ட கேரக்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு கொட்டுது. அதனால தான் நேற்று நான் வீடியோவில் கேட்டிருந்தேன் லாஸ்ட்ல, உங்களோட தாட்ஸை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க, யாருக்கு வந்து பிஆர் டீம் இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தேன். அதுலேயும் நிறைய பேர் என்ன சொல்லியிருந்தீங்க, ஆதிரைன்னு தான் சொல்லியிருந்தீங்க. அது ஆக்சுவலாக எனக்கு என்னமோ அப்படி தான் டவுட் இருக்கு. ட்விட்டரில் பார்க்கும்போது நிறைய பேர் டிஸ்கஸ் பண்ணுறதும் அதுதான், என்னமா அதுக்குள்ள டீமை களத்தில் இறக்கிட்டீங்க அப்படின்னு நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எனிவேஸ் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த டாஸ்க் மேட்டருக்கு வருவோம். இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து வேலை வாங்குறாங்க, ஓகேங்களா. ஆனால் வேலை வாங்குறது டார்கெட் பண்ணி வேலை வாங்குறது ரொம்பவே தப்பு. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்ல, சுபிக்ஷாவும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரம்யா ஜோ இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப முனைப்பா இருக்காங்க. இப்படி எப்படி வேலை வாங்கலாம், யாரை டார்கெட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நேற்று நைட்டு அவங்க வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. எப்படின்னா, இப்போ நம்ம இன்னைக்கு வந்து திவாகரையும் பார்வதியும் டார்கெட் பண்ணோம், நாளைக்கு அந்த மாதிரி யாரை டார்கெட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேர் டிஸ்கஸ் பண்ணும்போது ரம்யாஜி என்ன சொல்றாங்க, நாளைக்கும் அவங்களே டார்கெட் பண்ணுவோம், அவங்க கூட சேர்த்து மற்றவங்களையும் டார்கெட் பண்ணுவோம். எனக்கு புரியல, இது என்ன மாதிரி வேலை? ஆக்சுவலாக நீங்கள் வந்து வேலை வாங்கணும்னா அது வேலையாக தான் இருக்கணும். பர்டிகுலராக ஒருத்தவங்களை வந்து இப்போ திவாகரையும் பார்வதியும் டார்கெட் பண்ணுறது அது எந்த வகையில் சரியாக இருக்கும் அப்படின்றது தெரியல. கம்பல்சரி இதை வந்து விஜய் சேதுபதி நோட்டீஸ் பண்ணி கேட்பாரு அப்படின்ற மாதிரி தோணுது. இன்கேஸ் இந்த இஷ்யூ பெருசாச்சுன்னா, இந்த வேலை விஷயம் வந்து ரொம்ப பெருசாச்சுன்னா, ஏமா நீங்கள் பர்டிகுலராக டார்கெட் பண்ணீங்க அப்படின்ற கேள்வி வரும். ஏன்னா இப்போ மற்றவங்களாம் தக்காளி, மற்றவங்களாம் எப்படி சொல்றது, ரொம்ப வந்து கேஷுவலாக இருக்கும், இவங்க மட்டும் என்ன தக்காளி தொக்கா அப்படின்ற ஒரு கேள்வி வரும்ல. மற்றவங்ககிட்டலாம் போய் ஃப்ரெண்ட்லியாக இருக்கு பேசுறீங்க பழகுறீங்க, அவங்ககிட்ட வேலை வாங்கும்போது இந்த அளவுக்கு வந்து ஒரு இதுவாக ஸ்ட்ரிக்டாக இல்லை, இவங்க ரெண்டு பேரை மட்டும் டார்கெட் பண்ணுறதுனா அப்போ உங்க ரெண்டு பேருக்கு இருக்க பர்சனல் வெஞ்சன்ஸை வந்து இதில் தீர்த்துக்கிறீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல. அதாவது சுபிக்ஷாக்கும் பார்வதிக்கும் ஆவலை, ஓகேங்களா? அதே மாதிரி ரம்யா ஜோக்கும் திவாகருக்கும் ஆவலை, ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரையும் பிடிக்கல. ஸோ அதனால பர்ஃபெக்டாக டார்கெட் பண்ணுறாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. இது கூட இந்த வியானா அந்த ஒரு இஷ்யூ எப்படி சொல்றது, அவங்களோட மென்டாலிட்டி என்னன்னு தெரியாம நானும் என்கிட்ட பவர் வந்துருச்சு, நானும் வேலை வாங்குறேன் அப்படின்ற மாதிரி உள்ள வந்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய சம்பவம் காத்துக்கிட்டு இருக்குன்னு தோணுது. ஏன்னா vj parvathy எப்படிப்பட்ட கேரக்டர் அப்படின்றத சோஷியல் மீடியா பார்த்தவங்களுக்கு தெரியும். அந்த கேரக்டரை போட்டு நோண்டி விட்டுட்டு இருந்த சுபிக்ஷா அந்த பொண்ணுலாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் மிரட்டினாலே கொஞ்சம் பயப்படுது. ஸோ அப்படிப்பட்ட கேரக்டர் வந்து, ஆனால் அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு இன்டென்ட் இருக்குது. எப்படின்னா, நம்ம வந்து இந்த பிக் பாஸ் வந்து ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காரு, அந்த டாஸ்க்கில் வந்து நம்ம வேலை செய்யணும் அப்படின்ற ஒரு இன்டென்ட் இருக்குது. ஆனால் அது எப்படிப்பட்ட டாஸ்க்கு, அது எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கணும். லாஸ்ட் சீசன்லாம் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் இருந்தார்ல, அவர் சொல்லுவார், இந்த டாஸ்க் வந்து நம்ம எதுக்காக செய்கிறோம் அப்படின்றத கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு அந்த டாஸ்க்கை செய்யணும்டா அப்படின்ற மாதிரி நிறைய இடத்துல சொல்லிட்டு இருப்பாப்ல. ஸோ அதுதான் இங்கே நானும் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, டாஸ்க்கை புரிஞ்சுக்கணும், எதுக்காக நம்மளுக்கு இது கொடுக்குறாங்க, இந்த கான்செப்ட் எதுக்கு கொடுக்குறாங்க, அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி இது பண்ணோம்னா ஓரளவு கிளாரிட்டியாக நம்ம போயிடலாம். இல்லை அந்த டாஸ்க் வந்து ஏன்னே புரியல, பவர் மட்டும் இருக்குது, அந்த பவரை மட்டும் நான் எக்ஸிக்யூட் பண்ண போகிறேன், அவங்கள எல்லாரையும் நான் அடிமையாக நடத்த போகிறேன் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டாங்கன்னா ரொம்பவே கஷ்டமாக போய் முடிஞ்சிடும். இது யாருக்கு பெனிஃபிட்டாக முடியும்னா திவாகருக்கும் பார்வதிக்கும் பெனிஃபிட்டாக முடிஞ்சிடும். ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா லேபர்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க, அந்த பக்கத்தில் இருக்காங்க பார்த்தீங்களா, அதாவது எப்படி சொல்றது, அதிகாரம் பவர் எல்லாமே கையில் இருக்குல்ல, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்ப எப்படி சொல்றது ரிஸ்க்கான ஒரு விஷயமா தான் போய் முடிய போகுது அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. ஏன்னா இவங்க பக்கம் ஈஸியாக சிம்பத்தி ஒர்க் அவுட் ஆகிடும். எங்க எப்படி திரும்ப வேலை வாங்குறாங்க, நாங்களும் மனுஷங்க தானேங்க, என்னங்க இப்படி எப்படி எவ்வளோ நேரங்க வேலை செய்யறது, இப்படி வேலை செய்யக்கூடாது, அப்படி குனியக்கூடாது, நிமிரக்கூடாது, என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கீங்க. வேலைன்னா எப்படி, நாங்கள் எங்கள் இஷ்டப்படி தான் செய்வோம், உங்களுக்கு தேவை வேலையாவதா இல்லையா, அதை தவிர இதெல்லாம் பண்ண சொல்றீங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஈஸியாக டைவர்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி பார்வதி என்ன பண்றாங்க, முறத்தை இது தொடப்பமா, சாரி தொடப்பத்தை வந்து இந்த மாதிரி தட்டுறாங்க அப்படின்றதெல்லாம் ஒரு இஷ்யூவாக மாத்துறாங்க. எங்க இதெல்லாம் ஒரு பிரச்சனையா எனக்கு புரியல. ஒரு வீட்டில் வேலை செய்யும் போது ஒரு தொடப்பத்தை வந்து தட்டி அதை வந்து பெருக்கிறது வந்து ஒரு கேஷுவலான விஷயம். அதை வந்து செவுத்துல தட்டக்கூடாது, அங்கே தட்டக்கூடாது, இங்கே தட்டக்கூடாது, டேமேஜ் ஆகிட்டா கேட்கறது பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு விஷயம் டேமேஜ் ஆகிறதுக்கு முன்னாடி எந்த பிரச்சனையும் இல்லாமையே நீ இப்படி செய்யணும், அதாவது அவங்க கண்ட்ரோல்டு இருக்கணும்னா அதுக்கு வந்து ஒரு ரோபோட் தான் கரெக்டாக. ஆக்சுவலாக இது வந்து ஏன் நான் இவ்வளோ கிளியராக சொல்கிறேன்னா, இந்த டாஸ்க்கை அப்படி தான் அவங்க கொடுத்துருக்காங்க. அதாவது அவங்க வந்து அடிமை இல்லை, அவங்க ஜஸ்ட்டு உங்களுக்கான ஒர்க்கர்ஸ், நீங்கள் சொல்கிற வேலையை செய்யணும், அவ்வளோதான். அதை தவிர நீங்கள் அடிமை மாதிரி ட்ரீட் பண்ணணும்னு நினச்சி, ஏன்னா இங்கே வந்து இங்கே இப்போ டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா ராஜாக்கள் இல்லை, ராஜாக்கள் டாஸ்க் இல்லை. அந்த டாஸ்க் வரும்போது நீங்கள் அப்படி பண்ணலாம். ஏன்னா மன்னராட்சியில் அப்படி தான் இருந்தது. ஸோ இப்போ எப்படி சொல்கிறது, அவங்க வந்து நிறைய ஸ்லேவ்ஸ் வந்து நம்ம இது வச்சுப்பாங்க, எப்படி சொல்கிறது, அவங்களோட ஒர்க்கர்ஸாக வச்சுப்பாங்க. அப்போ இது எக்ஸிக்யூட் பண்ணுறது வேறு, ஆனால் இங்கே இருக்கிறது வேறு, இது மக்களாட்சி. ஸோ இந்த இடத்துல இப்போ இதை நான் சொல்ல, இது விஜய் சேதுபதி வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவார். இங்கே நீங்கள் இப்படிலாம் வேலை வாங்குறது தப்புமா, அவங்க வேலை செய்கிறவங்க அவங்களும் மனுஷங்க தானே, இப்படிலாம் நீங்கள் வேலை வாங்குனீங்கன்னா அது ரொம்ப பெரிய தப்பாக தானே இருக்கும் அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி கிளாஸ் எடுப்பார். எனக்கு தெரிஞ்சு அப்போ தான் சுபிக்ஷாக்கும் ரம்யா ஜோக்கும் புரியும்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த ஒரு காம்போ இருக்குல்ல, ரம்யா ஜோ சுபிக்ஷா, இந்த ரெண்டு காம்போவும் ரொம்ப ரிஸ்கான காம்போவாக போய் முடிய போகுதுன்னு தோணுது. ஏன்னா ரெண்டுமே ஒரு மாதிரி வில்லங்கமான கேரக்டராக இருக்குங்க. அதாவது சுபிக்ஷா கூட பார்த்தீங்கன்னா கேமில் ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆகுது. ஆனால் ரம்யா ஜோ இருக்காங்களே, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்றது, டார்கெட் பண்ணுறது அதை வச்சு பார்க்கும்போது ரொம்ப வெஞ்சன்ஸ்ஃபுல்லாக இருக்காங்க திவாகர் மேலே அப்படின்ற மாதிரி தோணுது. திவாகரை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, அந்த சம்பவம் வந்து ஏன் நடக்குது எதுக்கு நடக்குதுன்னு தெரியல. ஆனால் அந்த இடத்துல கொஞ்சம் ட்ரிகர் ஆகிட்டாருன்னா உடனே கத்தி கூப்பாடு போட்டு அது ஒரு பெரிய இஷ்யூவாக மாத்திராரு. ஸோ அதனால திவாகர் வந்து இப்போ டார்கெட் பண்ணி அவங்கள திருப்பி அடிப்பாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த டேலண்ட்லாம் திவாகருக்கு இல்லை, ஆனால் பார்வதிக்கு இருக்குது. அதனால சொன்னேன், பார்வதியை நோண்டி விட்டா கண்டிப்பாக அவங்க கிளம்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்ய முடியாது, நான் வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி வெளியே வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் தான் சம்பவங்கள் இருக்கு. ஏன்னா இவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது பிக் பாஸ் வந்து எதுவுமே சொல்லலை. இதுதான் ஒவ்வொரு தடவையும் அந்த மனுஷன் வைக்கிற ட்விஸ்ட். இந்த மாதிரி வேலை செய்யாம ரெஃப்யூஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது அவர் எதுவுமே சொல்ல அப்படின்னு போது சரி நம்ம கொடுத்துக்கலாம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டாங்க. போன சீசன் சரி மாயா இருந்தாங்களா சீசன் 7, சீசன் 7ல இந்த மாதிரி தான் பனிஷ்மெண்ட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு வேலை பார்த்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது அவங்களுக்கு ரிவீட்டாக போய் முடிஞ்சிருச்சு. ப்ரஷ் எடுத்து வைக்கிறது. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே கட் பண்ணிட்டு இருந்தாங்க. இதை வந்து கமல் சார் என்ன பண்ணாரு, போட்டு பொல பொலன்னு பொழந்தாரு. அது எப்படி அவங்களுக்கான அடிப்படை தேவைகள் எப்படி கட் பண்ணுவீங்க, இவங்க ஃபார் எக்ஸாம்பிள் சாப்பாடு கொடுக்கூடாதுலாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சாப்பாடுலாம் கொடுக்கூடாதுன்னு இவங்க கட் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், விஜய் சேதுபதி வந்து என்ன கேட்பாருன்னா, அவங்களுக்கான அடிப்படை தேவைகளை எப்படி கட் பண்ணுவீங்க, உங்களுக்குன்னு மனசாட்சி இல்லையா, மனிதநேயம் இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி வரும். இதுதான் இங்கே ரொம்ப ரிஸ்க்கான விஷயம். ஏன்னா பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா எப்பவுமே அந்த ஒரு விஷயத்தை மட்டும் பேசவே மாட்டார். அவங்களுக்கு தண்டனைகள் கொடுக்கலாமா, நான் சொல்கிற வேலை செய்யலாம், தண்டனைகள் கொடுக்கலாமா அப்படின்றத சொல்லவே மாட்டார். அங்கே தான் பார்த்தீங்கன்னா ஒரு மெல்லிசான கோடு, அந்த கோட்டில் டிராவல் பண்ணுற வரைக்கும் தப்பிச்சோம். இந்த பக்கம் போனாலும் ரிஸ்க், அந்த பக்கம் போனாலும் ரிஸ்க். அதாவது அவங்களுக்கு எந்த ஒரு பனிஷ்மெண்ட்டும் நீங்கள் கொடுக்கல, அவங்கள வந்து கண்ட்ரோல் கொண்டு வரது எதுவும் பண்ணலை அப்படின்னாலும் அது பிரச்சனை. அதே மாதிரி அது ஓவர் டூ பண்ணிட்டாலும் பிரச்சனை. அது வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போயிட்டு அவங்களுக்கான பேசிக் ஃபெசிலிட்டிஸை வந்து கட் பண்ணுறது, அவங்களுக்கான தண்ணி, சாப்பாடு, பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் இதெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணுறது இருக்குல்ல, இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சொல்கிறது எப்படி பெரிய லெவல் எஸ்கலேட் ஆகி அவங்களுக்கும் பிரச்சனை இருக்குது. என்ன பொறுத்த வரைக்கும் இதில் ரொம்ப ரிஸ்க்கான ரிஸ்க் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த பவர் இருக்கிறவங்க தான் ரொம்ப ரிஸ்க்கு. ஸோ அதில் வியானா போயிட்டு பயங்கரமாக சிக்கிடுவாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா பவர் அவங்க வந்து வேணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் அதில் ஒரு கிளாரிட்டி இருக்கான்றது இப்போ ஒரு கேள்விக்குறியா இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? சுபிக்ஷா, ரம்யா ஜோ, வியானா இந்த காம்போ வந்து பயங்கரமா டாஸ்க்கை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுவாங்க, பயங்கரமான கண்டென்ட் வரும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அவ்வளோலாம் ஒர்த்து இல்லை ப்ரோ, ஏதோ கொஞ்சம் சும்மா அப்படியே ட்ரை பண்றாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்தை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.